எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு சுண்டைக்காய் வத்த குழம்பு ஸ்டைலில் வைக்கலாங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்திருக்கோம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் சேர்த்திக்கலாங்க. கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்குன்னா பூண்டு சேர்த்திக்கலாம். இந்த பூண்டு வெங்காயமும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டுங்க. சுண்டைக்காய் வத்த குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. பொதுவாகவே லேடிஸ்க்கு புளிக்குழம்புனா ரொம்ப பிடிக்கும். அந்த வரிசையில் சுண்டைக்காய் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ நறுக்கி வச்ச தக்காளி ஒன்று சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா கிளறி விடுவோம். இதோட பச்சை வாசம் போகட்டுங்க. வதங்கிருச்சுங்க. இப்போ சுண்டைக்காயை எடுத்து இடித்து விதை இல்லாமல் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சிருக்கேன். அது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ சேர்த்திக்கலாம். சுண்டைக்காய் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. சுண்டைக்காய் நல்லா எண்ணெயிலேயே உங்களுக்கு வணங்கி வரும் பொழுது கொஞ்சம் கூட கசப்பு தன்மை இருக்காது. குழம்பு அவ்வளவு சூப்பராக இருக்கும். நல்லா புளி ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். போன டைம் நான் வச்சு எடுத்து வச்சுட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி ஒரு வாரம் வச்சு சாப்பிட்டேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பாருங்க, சுண்டைக்காய் நல்லா வதங்கிட்டு வருது. இது கூட நாம என்னென்ன பொடி சேர்க்கலாம்னு பார்க்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கிறேங்க. நல்லா ஸ்பைசியாக சாப்பிட எனக்கு பிடிக்கும். அதனால மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் நிறச்சி சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து நல்லா கலரி விடுவோம். இல்லை எண்ணெயிலே நல்லா வதங்கி வரும்போது ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ருசியாக இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. நல்லா வதங்கட்டும். பார்க்க பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு மறுபடியும் ஒரு டைம் கலரி கொடுத்துடலாம். எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ சுண்டக்காய் வேக தேவையான கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்குங்க. வெங்காயம், சின்ன வெங்காயமும் தக்காளியும் தனியாக நான் வதக்கி வச்சுருக்கேங்க. இதை போய் நான் அரைச்சி இப்போ எடுத்துகிட்டு வந்துடுறேன். சின்ன வெங்காயமும் தக்காளியும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ சுண்டக்காய் கூட சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலரி விட்டுக்கலாங்க. குழம்பு ஒரு கொதி வரட்டுங்க. நான் போயிட்டு புளி கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ கரைச்சி வச்ச புளி கரைசலை சேர்த்திக்கலாம்.
புளிக்கரைசலை சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டோங்க. ஒரு கொதி வந்துச்சுன்னா குழம்பு நமக்கு ரெடி. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். புளி குழம்பு புளி ஊற்றி நல்லா ஒரு கொதி வந்துருச்சுங்க. உப்பும் போட்டு உப்பும் செக் பண்ணி பார்த்தாச்சு. எல்லாமே க சரியாக இருக்குங்க. இதோங்க சுண்டைக்காய் புளிக்குழம்பு நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மறக்காமல் உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சுண்டைக்காய் புளிக்குழம்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். சுட சுட சாதம் போட்டாச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம வச்ச சுண்டைக்காய் புளிக்குழம்பு நாக்கில் எச்சி ஊறுதுங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க.